அன்பானவர்களே, மீண்டும் உங்களை அட்வென்ட் மீடியா மூலமாய் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த புது வருடத்திலே புதிய ஆசீர்வாதங்கள், நன்மைகள் பெருக கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். விசேஷமாய் இந்த நாளிலும் ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்றிலிருந்து உங்களை வாழ்த்த விரும்புகிறோம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய் என்று சொல்லி இந்த வேத வாக்கியம் சொல்லுகிறது. கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி நீர்ப்பாய்ச்சலான தோட்டமாய் உங்கள் வாழ்வு மாறுவதற்கு கர்த்தர் நித்தமும் உங்களோடு இருக்கிற ஒரு அனுபவம் வேண்டும். உங்கள் வாழ்விலே கர்த்தருக்கு முதலிடம் தந்து அவர் நடத்துகிற அந்த அந்த அனுபவத்துக்குள்ளே நீங்கள் உங்களை விட்டு கொடுக்கும் போது, அவர் உங்களை நடத்தும் போது உங்கள் ஆத்மாவை திருப்தி உள்ளதாக்குறார். இந்த உலகத்துல திருப்தி என்பது எங்கும் கிடைக்காத ஒன்றாக இருக்கிறது. ஒருவேளை கொஞ்ச நேரம் ஏதோ ஒரு காரியம் நம்மை திருப்திப்படுத்தலாம், ஆனால் அது நீடிக்காத ஒன்றாக இருக்கிறது. கேளிக்கைகள், விளையாட்டுகள், பொழுதுபோக்குகள், இல்லை சுற்றி சுற்றுலா தலங்கள், நீங்க எங்க போனாலும் அந்த நேரம் வரைக்கும் அந்த திருப்தி, அந்த இன்பம் இருக்கும். ஆனால் முடிந்து வந்தவுடன் வெறுமை வந்துவிடும். ஆனால் தேவ கிருபை உங்களோடு இருக்கும்போது, தேவன் உங்களை நடத்தும் போது, அவர் நித்தமும் உங்களை நடத்தும் போது உங்கள் ஆத்மாவை திருப்தியாக்குகிற தேவனாயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, உங்கள் எலும்பு எலும்புகளை நிணமுள்ளதாக்கி நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் அவர் நடத்துகிற தேவனாயிருக்கிறார். அழகாய் வேதம் சொல்லுது, மகா வறட்சியான காலங்களிலே அவர் உங்களை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல் நடத்துகிறாராம். When there is dryness in your life, இல்ல சுற்றிலும் இருக்கிற எல்லா இடத்திலும் வறட்சிகள் காணப்பட்டாலும் உங்க வாழ்க்கையிலே அந்த வறட்சியை கர்த்தர் எடுத்து போட வல்லவராயிருக்கிறார். ஏசாயா முப்பத்தி ஐந்து ஏழு சொல்கிறது, வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமும் வறண்ட நிலம் நீரூற்றுகளுமாகும், வலு சர்ப்பங்கள் தாபரித்து கிடந்த இடங்களிலே புல்லும் கொறுக்கையும் நாணலும் உண்டாகும். ட்ரை பிளேசஸ், வெட்டாந்தரை. ஒரு ஆங்கில வெர்ஷன் சொல்கிறது பர்னிங் சாண்ட்ஸ். உங்களுடைய லைஃப்ல அது எரிந்து கிடக்கப்பட்ட பர்னிங் சாண்ட்ஸ், வெட்டாந்தரையாய் அது வறண்ட நிலமா இருந்தாலும் அதை அவர் நீரூற்றுகளாய் மாற்றுகிறார். வலு சர்ப்பங்கள் கிடந்த இடங்கள் பாழாய் போன இடங்கள் என்று அர்த்தம். அப்படிப்பட்ட பாழாய் போன இடங்களை அவர் புல்லும் கொறுக்கையும் நாணலும் அங்கே செழிப்பு உண்டாகத்தக்கதாய் நடத்துகிறவராய் இருக்கிறார். உங்க வாழ்க்கையில, உங்க தனிப்பட்ட ஜீவியத்துல எல்லாவற்றையும் இழந்து விட்டேன், இல்லை எதுவுமே நடக்கவில்லை, என் லைஃப் ஒரு வறண்ட நிலம் போல இருக்கிறது என்று சொல்லி ஒருவேளை நீங்க இன்றைக்கு ஒரு கவலையோடு இருக்கலாம். வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். வார்த்தை கர்த்தர் தந்திருக்கிறார். அவர் நம்மை நீரூற்றுகளாய் மாற்றுகிற தேவன், வறண்ட நிலத்தை செழிப்பாய் மாற்றுகிற தேவன், நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல நித்தமும் கர்த்தர் உங்களை நடத்தி உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல் இருப்பாய். அங்கே குறைவு இருக்காது, வறட்சி இருக்காது, அங்கே செழிப்பும் ஆசீர்வாதமும் இருக்கும். உங்கள் வாழ்க்கையிலே ஆவிக்குரிய ரீதியில spiritually you will be blessed. உங்களுடைய பொருளாதார ரீதியில financially you will be blessed. உங்களுடைய சரீரமாக physically you will be blessed. தேவ பிரசன்னத்தை, தேவன் நடத்துகிற அந்த நடத்துதலை உங்க வாழ்க்கையில அனுமதிங்க. சங்கீதம் ஒன்றுல வாசிக்கிறோம், இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் day and night meditate his words. ஒரு வார்த்தையை தொடர்ந்து தியானியுங்கள், அவர் வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். வார்த்தை எங்க இருக்கிறதோ அங்கே இறைவன் இருக்கிறார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். அதனால எங்கெல்லாம் அந்த வார்த்தையை நீங்கள் தியானிக்கிறீர்களோ அங்கே அவர் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தையை உட்கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய வழிகள் சுத்தமாகும், வறட்சிகள் மாறும், ஆசீர்வாதங்கள் பெருகும். நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல நல்ல ஒரு நிம்மதியை, நல்ல ஒரு நம்பிக்கையை, நம்முடைய வாழ்க்கையை தொடர்ந்து ஓடுவதற்குரிய கிருபைகளை அவர் பரத்திலிருந்து கட்டளையிடுவார். உங்கள் வறட்சிகள் மாறட்டும், செழிப்புகள் உண்டாகட்டும். வாழ்க்கையின் அர்த்தங்களை புரிந்து கொண்டு அவருக்காய் தொடர்ந்து ஓட கர்த்தர் இந்த புது வருடத்துல பெரிய நன்மைகளை தந்து உங்களை நடத்துவாராக. நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.